என்ன அம்மை இன்னும் காணலையே? ம், எப்படியோ பத்து மணி வரை சமாளிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் கூட சமாளிச்சிரும். இருந்தாலும் சோபி பாவம் தான், நம்மளை பற்றி கரெக்டா கணிக்கியா. ஆனா என்ன, அம்மையதான் நம்ப மாட்டேங்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம தப்பிச்சோம். போல நீ ஸ்கூலுக்கு போயிருப்பா. போயிட்டு வா போயிட்டு வா. நம்ம இன்னைக்கு லீவ் எடுத்துட்டு வீட்டை ஜாலியா இருப்போம்.
சுபி சுபி.
ஐயோ அம்மா. ஆ வாங்கம்மா வாங்கம்மா. வயிறு வலியில ஒரு புள்ள கிடக்கு. நீங்க எங்கம்மா போயிட்டு வரைய? எங்கெல்லாம் தேடனே?
தேடனியா? நீ படுத்திருந்தாலும் சொல்லிட்டு தானே போனேன், மீன் கடை வரை போயிட்டு வரேன் நீ
சொன்னியலோ? கேட்கலம்மா, அவ்வளோ வேதனையா இருந்து. ம், மீன் கடை போயிட்டு வந்தீங்களா? தின்னதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா எப்படி?
ஆமாம் அக்கா, கொஞ்சம் பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ம், எல்லாம் கொஞ்சம் போல வெட்டி தரட்டாமா, சாப்பிட்றியா?
பழமா? வேற முறுக்கு பண்டு அந்த மாதிரி எதுவும் வாங்கலையாம்மா?
ஏற்கனவே வயிறு வலினால சொல்லிட்டு இருக்கியா, இதுல முறுக்கு பண்டம் வாங்கலையா நீ? எடுத்து வரணுமா வேண்டாமா?
அதுக்கே அம்மா இப்ப திட்டுறிய? எடுத்துட்டு வாங்க சாப்பிடு.
பிள்ளைகளுக்கு ஏதாவது நல்லது வாங்கி கொடுத்தா அதோட பிடிச்சதே செய்யாது போறப்பா.
திட்டுனாலும் அம்மா என் மேல ஒரு தனி பாசம்தான். என்னம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமா மக்கா, நான் இதை சாப்பிடு. சும்மா இனி கடையில எல்லாம் போய் பரோட்டா கிரட்டானெல்லாம் வாங்கி தின்னுட்டு தெரியாதனால அதனால தான் வயிறு வலி வர்றது. மீன் கடைக்கு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லி அழுவ, அதுவா இருக்கு இதுவா இருக்க, நீ கேட்கவே பயமா இருக்கம்மா. ம்,
ஊர் உலகன்னு இருந்தா அப்படி இப்படி சொல்லதான் செய்வாவ. நீங்க எல்லாம் அதை காதுல கொடுத்து கேட்காதுங்க அம்மா. ம், இப்ப இது போதம்மா?
வேற ஏதாவது வேணும்னா கேளு மக்களே. என்ன வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுமா.
ஆ சரிம்மா. எம்மா அப்படியே மாம்பழம் இருந்தில்ல, ஒரு ஜூஸ் மட்டும் போட்டுதாங்கம்மா.
ஆ சரிம்மா சரி. அவ்வளோத்தையும் ஒன்றும் மிச்சம் வைக்காம சாப்பிடணும் மக்களே.
ஆ சரிம்மா. எம்மா
ஏன் இன்னும் மீன் கறி வைக்கண்டாமா? சும்மா எம்மா எம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா, என்னன்னு சொல்லு.
நாளைக்கு அப்ப இத மாதிரி எல்லாம் தருவீங்களாம்மா?
நாளைக்குமா? அதை நாளை பல்லடத்து போயிருவா இல்லையா? போற முன்னாடி வீட்டில் தின்னுட்டு போ.
ஓ சரிம்மா, சரிங்க போங்க.
ஒன்றும் மிச்சம் வைக்காம சாப்பிடு.
சரிம்மா. இருந்தாலும் என் அம்மைக்கு என் மேல ரொம்ப தான் பாசம்.
லே சுபி,
ம், அஜய் வந்திருக்கேன் போல இருக்கு. லே அஜய், வால மக்கா வா. என்னல ஃப்ரூட் ஸ்டாப்ல
வாழை நான் சாப்பிடக்கெல்லாம் வரல. லே மக்கா, ஜெகன் ஃபோன் பண்ண கேட்டியா?
ஜெகன் எதுக்கு ஒரு ஃபோன் பண்ணா? அவனு வீட்ல தானே இருக்கான்.
ஆமால, அவனும் லீவ் போட்டுட்டு வீட்டில் இருக்கலாம் தான் பிளான் போட்டிருக்கான். அவங்க அம்மா இழுத்து பறக்கி கொண்டு விட்டுட்டா அவன் பல்லடத்துல.
என்னென்ன சொல்லியா? மாட்டுனானா ஜெகன்?
வாலப்புறம் நம்ம என்ன இங்கிலீஷ் டீச்சர் இன்னைக்கு வந்து எஸ்ஐ எழுத சொல்லுவாங்கன்னு நம்ம லீவ் போட்டோம். ஜெகன் ஒன்றும் மாட்டல, நம்ம ரெண்டு பேரும் தான் மாட்டணும்.
என்னடா ஜெய், என்ன சொல்லியா? நம்ம மாட்டணுமா? ஆ, ஏன் ஏன் அப்படி சொல்லியா?
ஆமால, இங்கிலீஷ் டீச்சர் இன்னைக்கு வரவே இல்லையா.
ஏய், என்னல சொல்லியா? ச்சே, வரலையா? நான் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுக்கவே படாத பாடுபட்டு எடுத்திருக்கேன். நாளைக்கெல்லாம் என்னால எடுக்க முடியாதுல லீவு.
அங்க இருந்துட்டு ஜெகன் எனக்கு ஃபோன் பண்ணியாமல, லே மக்கா நீங்க ரெண்டு பேரும் வரல இல்லையா, நான் இங்கிலீஷ் டீச்சரே வரல அப்படின்னு.
ச்சே, இன்னைக்கு லீவ் எடுத்ததுக்கே என்னென்ன திட்டு வாங்கினேன். வயிறு வலின்லாம் சொன்னேன். எங்க அம்மைய கூட சமாளிச்சிடலாம், சோபியை நம்மள சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது. நாளைக்கு நான் லீவ் எடுத்துட்டு வீட்டுல இருந்தேன்னு நினைச்சுக்க, எங்க அம்மா என்ன கொன்னே தின்னுரும். இன்னைக்கே வயிறு வலின்னுலாம் சொன்னேன். இங்க பாரு எவ்வளவு ஃப்ரூட்ஸ் எங்க அம்மா கட் பண்ணி தந்திருக்காவனே.
ம்,
அப்ப நாளைக்கு இங்கிலீஷ் டீச்சர் வந்தாவனா நான் என்னத்த சொல்லிக்கிட்டு லீவ் எடுக்கிறதுக்கு? கண்டிப்பா வயிறு வலின்னு சொன்னா எங்க அம்மா நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயே தீருவாவ. ம், எப்படி மக்கா லீவ் எடுக்கலாம்?
நல்லா யோசில. ஆமால, நல்லா யோசி.
எம்மா அது வந்து
ம், என்ன ஏமாத்திட்டால இருக்கா? ம், பி பாய்.
எம்மா அது வந்து எம்மா அது வந்து நீங்க கோவப்படாதீங்கம்மா, அது வந்து ஒண்ணும் இல்லம்மா.
பள்ளிடத்து போ, போய் சொல்லிட்டால வீட்டுல கிடைக்கியா? பி ஓடாத நில்லே நீ.
எம்மா அந்த ஃப்ரூட்ஸ் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வைங்க, சாயங்காலம் தண்ணி.
சாயங்காலம் வீட்டுக்கு வா, தின்னு முடியும் தின்ன உன்ன.
எம்மா சாரி.
போல அப்புறம் வீட்டுக்கு வந்துடாத. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.